ஆனா அன்னைக்கு நம்மட்ட இவ்வளவு வலிமை இல்லை ரெண்டாயிரத்தி பதினாறு தான் தேர்தல் அரசியலுக்கு வந்தோம் அப்ப வெறும் நாலரை லட்சம் ஓட்டு அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சே உலக வரலாற்று விழுக்காடுறா நாலரை லட்சம் ஓட்டு வாங்கின ஒரு கட்சியே உயிரோடவே இருந்ததுல ஒன்னு அழிஞ்சிருக்கும் எல்லாம் ஒரு ரெண்டு சீட்டை வாங்கிட்டு யார் வீட்டுலயாவது போய் எச்சி தட்ட வச்சுக்கிட்டு நின்று ரெண்டு சீட்டு கொடுப்பான் எஜம்மா கோச்சு பாரு இந்த பெரிய நடிகர்லாம் வசனம் பேசிக்கிட்டு இருக்கும் போது பக்கத்தில் இருக்கிறவரு இப்படி பாத்துட்டு நீரு பாரு பாரு பின்னாடி இருந்து இப்படி எங்க அண்ணன் சத்யராஜ் மட்டும் தலைவர் எனக்கு வசனம் இல்லை இல்ல என்னை தவிர்த்துருங்க ஏன்னா அவர் நடிக்கும்போது நான் மண்டை மண்டி ஆட்டிக்கிட்டு இருக்க முடியாது பாப்பலாம் ஆனா இப்ப நிறைய பேரு அவரும் சேர்த்தா மண்டை மண்டை ஆட்டிக்கிட்டு ஐயோ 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 அப்ப அந்த மாதிரி என்ன அந்த நிலம நமக்கு வந்துட கூடாது அங்க போய் நின்றுகிட்டு இருப்பான் நம்ம அப்படி போய் ஐயோ அப்படியா கெசமா கோச்சி பாரு சீட்டு கொடுப்பாரோ இல்லை ரோட்ல விட்டு போயிவாரோ ஒத்த சீட்டுக்கு அவன் என்ன கத்துறா கத்துறான் நான் பாக்குறேன் அப்ப மொத்த சீட்லையும் போட்டிடுறான் நாங்க என்ன கத்து கத்துக்கத்தணும் என்ன கத்துக்கத்தணும் டேய் தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய கட்சி ஒன்று இருக்கு நாம் தமிழர் கட்சி தான் இந்த திமுக உதயசூரியன் எல்லா பேட்டிலும் அதிமுக பிஜேபியின் தாமரை எல்லா கட்பேட்டிலும் இருக்காது காங்கிரசின் கை எல்லா பேட்டிலும் இருக்காது ஆனா நாம் தமிழரின் விவசாயி எல்லா பேட்டிலையும் நான் தான் இருக்கிறதுல பெரிய கட்சி பெரிய கட்சி பெரிய கட்சி அவன் ரொம்ப பெரிய கட்சி நீ பாத்துக்கிட்டே முன்னாடி நம்ம சின்ன எங்க தேடணும் ஏழாவது பெட்டியா நாலாவது பெட்டியா எட்டாவது பெட்டியா செத்தா அந்த வாட்டி முதல் பெட்டியிலே வைக்கணும் அவன் சின்னம்லாம் தேட வேண்டியது இல்ல இந்த குத்திடுவான் அவளைதான் அவனுக்கு அவன் என்ன சட்டை இல்லாம இருப்பான் தான் தான் இந்த காலப்பை வச்சு நிக்கிறாப்புல போட்டுருவான் அதுல என் பிள்ளை எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைகளாம் கிளம்பிட்டுது விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்காதுங்கிறான் புடல் கஷ்டம் ஆனா இங்கதான் வரலாற்றுல விதைத்தவனும் உறங்கவில்லை அவன் விதைத்த விதைகளும் உறங்கவில்லை அதுல என்னென்னு விதைச்சவன் இன்னும் விதைச்சிக்கிட்டே இருக்கான் அது முளைச்சிக்கிட்டே இருக்கு அது முளச்சிக்கிட்டே இருக்கு என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன் என்னடா உங்க கொள்கை என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா தளபதி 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 ஏ அப்படி கத்தாது ஏடா அப்படி கத்தாது என கேட்கும் போது தலை விதி தலை விதின்னு கேக்குது அப்படி கத்தாத ஏன் அப்படி கத்தாதப்பா தளபதி தளபதி அது சரிடா கொள்கை தளபதி தளபதி என்னடா சரா எதுக்கடா வந்திய டிவிக்க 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 டிவிக்க

அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடுற அணில வராது வராத ஒரு மான ஒரு காட்டு அருமைய ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புளிக்கு மரியாதை அணில போய் சாப்பிட்டா என்ன இருக்குது அதனால சரி என்ன பண்றது என்னப்பா சரி போப்பா அந்த மாதிரி அது என்ன பண்ண யானை படுத்துட்டா எலி ஏறி ஏறி விளையாடுமாய் அது மாதிரி என்ன ஒண்ணு நடக்குது ஒன்னு நடக்குது நினைச்சுக்கிட்டு இருக்கான் தம்பி நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் சிவன் ஆட்டத்தை ஆனா நீ சிமன் ஆட்டத்தை பாப்பா இந்த நாலு மாசத்துல மொத்த ஆட்டத்தை என் பக்கம் திருப்பல நான் பிரபாகர மகிழ்ச்சி நான் எனக்கு தூக்கம் வரல அப்பா ஒரு முடிவு எடுத்த நம்ம எவனையும் தூங்க விடப்படாது என்ன கேட்குறான் அண்ணே என்னென்ன மூணு மணிக்கு ரெண்டு மணிக்கெல்லாம் அந்த தன் விவர படத்தில் வச்சுக்கிட்டே இருக்கில்ல தூக்க வர மாட்டேங்குது அதனால எவனையும் தூங்க விடக்கூடாது எவனையும் தூங்க விடக்கூடாது போட்டு அவனை என்னைய அங்கு போய் நின்று கவல இங்கு போய் பண்ணிட்டு இப்போ பாரு என்னென்ன சேட்டை பண்ணுறேன் பாரு அவன் தப்பிக்க முடியாது தம்பி இப்போ போட்டு காட்டுறேன் பார்த்தீங்களா இதே மாதிரி நீ என்ன தப்பிக்க முடியாத நான் எப்படி வேலை எப்படி வேலை கொடுப்பேன் போட்டு காட்டு இந்த பரா வேலை கொடுப்பேன் டேய் டெய் பள்ளிக்கூடம் எப்படி இருந்த வர எப்படி நடத்தி பாரு எப்படி இருக்கா ஆமாடா டேய் அண்ணன் சொல்லி நல்லா இருக்குடா நீ என்ற நகர முடியாது ராஜா தம்பி நாங்க ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சுட்டு வேலை செய்யற ஆள் கிடையாது ஏய் அறிவு பிதுங்கி வலிஞ்சு காது வலி எங்கிட்ட வலியுது இதுக்கே கை துண்ட வச்சுங்க தொடச்சுக்கிட்டு இருக்கேன் நீ தம்பி ஒரு படையை தலைவன் வழி நடத்தினால் அந்த படம் சரியா இருக்கும் தலைவனையே ஒரு படம் வழி ஒரே தலைவன்டா உலகம் மிரல்கிற பயப்படுகிற படையை நடத்தினா அவன் மகன் கிடையாது கிடையாது எனக்கு பணம் கிடையாது ஒண்ணும் கிடையாது ஸ்டாட்டஜிஸ்ட் ஆலோசகர் அட்வைசருக்கு ஒன்னும் கிடையாது ஒரே ஆள் தான் ஒரே ஆள் தான் இந்த சூரட்டியா நான் தான் வடிவமைக்கிறது இந்த கோனேரி கோன்னு நான்தான் தான் இங்க பேரு இது பிரபாகரன் துவக்கில் இருந்து வந்த தோட்டாங்கிறத மட்டும் கவனம் எப்படி வெடிக்கும் எங்க வெடிக்கும் எந்த இடத்துல வெடிக்கும் எதுக்காக வெடிக்கும் எவனுக்கும் தெரியும் எனக்கே தெரியும் ஏ அரிக்கும்டா போயிட்டே டேய் டே வேலை எழுறா வேலை எழுறா தூக்குடா தூக்குடாங்க ஏ இந்த பெரியார் ஒருத்தர் இருக்கார்களா அவர் ஆடுறா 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 போட போட எப்படி அடிக்கிறது ஏ உனக்கு உன் பாட்டை ஒருத்தர் அம் பாரதின்னு அவனை வச்சு ஆடுறா டேய் இந்த மாடு மாடை தொடுறா மாடை தொடுறா ஆடு மாட்டை தொடுறா தொடுறேன் பாடுறா இப்ப பாடுறா சொந்த நிலத்தில் அகதியாகும் தமிழர்கள் போடுறம்பாரா இருபத்தி மூணு கூட்டம் போடுறம்பாரா செத்தானி உனக்கே பயம் வந்துடும் ஆஹா நம்மளை வருவா இருக்கு எங்கிருக்கோ அங்க விட்டில் பூச்சி வர்ற மாதிரியே சீமா எங்கடா இருக்கான் அடி பீகாரி அடிச்ச உடனே ஐயோ சீமான கூப்பிடு வீடு ஐயோ சீமான கூப்பிடு நிலத்த ஐயோ சீமான கூப்பிடு ஓட்ட அவனுக்கு போட்டுறது என்ன ரோட்ல போட்டு மனு கொடுக்க நானு கண்ணீர் துடைக்க நானு சோலை சாஞ்சு அழுகிறதுக்கு நான் ஓட்டு மட்டும் அவனுக்கு இந்த வாட்டி போட்டா அவ்வளவு தான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்